திருப்பாவை பாசுரம் 22 விளக்கம். உன்னிடம் தோல்வியடைந்த பகைவர்கள் அனைவரும் உனது காலடியில் வந்து நிற்கின்றனர் கண்ணா. அதைப்போல நாங்களும் வந்தோம். சந்திரன் சூரியர்களைப் போல் உன் திருக்கண்களை திறந்து எங்களுக்கு அனுகிரகம் செய்வாயாக. நீ பார்த்ததால் எங்கள் பாவங்கள் அகலும். பாடல் வரிகள். அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்த நின் பள்ளிக்கட்டிற் கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலைப்பெய்தோம். கிங்கினி வாய்செய்த தாமரை பூப்போல செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தார்போல் அங்கண் இரண்டு கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.